Hi hello guys, welcome to Merlinsha story. இப்போ வந்து நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன குட்டிக்கு வந்து பால் பத்தலைங்களா, அதனால வந்துட்டு கொஞ்சம் சரலாக் கொடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பார்க்கலாம் வாங்க. இந்தாங்க சின்ன குட்டிமா, தங்கம்மா, பட்டுட்டி, உங்களுக்கு பசிக்குதா இல்லையா? கோவம் வந்துடுச்சா? இந்தாங்க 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 இந்தாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் திரும்பிக்கிட்டு? தங்கம் இங்கே வாங்க, பட்டு இங்கே பாருங்க. இந்தாம்மா இந்தாம்மா இந்த ஐயோ ஊற்றிட்டே. ஐயோ, நிறைய பேர் இது மாதிரி அவஸ்தைப்பட்டிருப்பீங்க குழந்தைங்களுக்கு ஊட்டி ஊட்டி. இது என்ன இப்போ தானே 6 மாதம் ஆகுது, அதனால கொஞ்சம் அந்த ஸ்டடி வரல, இன்னும் இன்னும் முழுங்கவும் தெரியாது வேறு தங்கத்துக்கு. யாருக்கெல்லாம் இது மாதிரி அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்க. இங்கே பாருங்க, அப்படியே திரும்பிட்டு அங்கிட்டு துப்பிட்டு. என்ன சின்ன குட்டி, நீ தானே அழுதுகிட்டே இருக்கிற பசிக்குதுன்னு. ஏய் ஐயய்யய்யய்ய
சின்னோட்டி
துப்புது, முழுங்க தெரியாம. சின்னம்மா இங்க பாரு, அப்பா பாரு, டாடி பாரு, டாடி பாரு, டாடி பாரு, டாடி பாருங்க.
சின்னக்குட்டி என்னடா இது, இந்த சேரி எல்லாமே டெலிவரி ஆயிருக்கு.
துப்பிட்டு இருக்கு. ஏமா கோமா
என்ன இவ்வளோ சோகமாக இருக்காங்க மேடம்?
மேடத்துக்கு வந்து மம்மி இப்படி ஊட்டிட்டாங்களேன்னு கோவம் வந்துட்டு போல. ஏ தங்கம், தங்கம்மா இங்க பாருங்க. ஐயோ மூக்கில் விட போகுது, தலையெல்லாம் வேற இழுப்பி வச்சாச்சு. யாருக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரிலாம் அனுபவம் இருக்குது சொல்லுதான் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கனாலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரலாக் கொடுக்கக்கூடாது தான், நீங்களாம் சரலாக் கொடுக்காதீங்க. நாங்கள் சும்மா அர்ஜென்ட்டுக்கு சும்மா மெர்லின் ஷாப்புக்கும் அப்படி தான் பண்ணோம். நாங்கள் ஒரு அரை பாக்கெட் கூட ஒழுங்காக கொடுத்துருக்க மாட்டோம். இந்த ராகி கஞ்சி இது மாதிரி, அப்புறம் இந்த கர்நாடகா பொன்னி அரிசி வாங்கி நாங்கள் என்ன பண்ணோம், அதை கஞ்சா வச்சு நல்லா நெய் ஊற்றி சூப்பராக கொடுத்தோம். அப்படி தான் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம் இப்போதைக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்கு. ஏன்னா மாவு ஐட்டம் கொடுத்து பழகணும்ல ஃபஸ்ட்டு, அதனால கொடுத்து கொஞ்சம் பழகிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட்டு, ஆப்பிள் இது மாதிரி கொடுக்கலாம், கொடுத்துருவோம் நாங்கள். உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். என்னென்ன கொடுக்கணும், எப்படி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். சின்னக்குட்டி பாய் சொல்லு. இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்க்கலனாலும் பாருங்கள்.
சின்னக்குட்டி, ஏ சின்னக்குட்டி, கோவமா அப்பா மேலே? எங்கே இரு, எங்கே இரு.
வேணுமாடா? Okay okay, bye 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 friends.